வணக்கம், வாங்க ஒரு டைம் டிராவல் மாதிரி போயிட்டு வருவோம். எங்க தெரியுமா? கிட்டத்தட்ட 25,000 வருஷம் பின்னாடி, அந்த பனிக்காலத்துக்கு. அங்க நாம இன்னைக்கு நினைக்கிறத விட ரொம்பவே புத்திசாலியா திறமையா வாழ்ந்த நம்ம மூதாதையர்களை சந்திக்க போறோம். வாங்க அவங்களோட உலகத்துக்குள்ள போய் பார்க்கலாம்.
சரி, இப்போ குகை மனிதன் அப்படின்னு சொன்னதும் உங்க மனசுல என்ன தோணுது? ஒருவேளை ரொம்ப முரட்டுத்தனமா அதிகமா யோசிக்காத ஒரு உருவம், அப்படிதானே? அந்த இமேஜை தான் நாம இன்னைக்கு உடைக்க போறோம்.
இப்போ இந்த ஒப்பீட்டை பாருங்களே. ஒரு பக்கம் நாம கற்பனை பண்ற கட்டுக்கதை, இன்னொரு பக்கம் தொல்பொருள் ஆய்வுகள் சொல்ற உண்மை. எவ்ளோ வித்தியாசம் பாருங்க. அவங்க கூன் போட்ட முரடர்கள்லாம் கிடையாது. நம்மள மாதிரியே நிமிர்ந்து நடந்த ரொம்ப புத்திசாலியான மனிதர்கள். வெறும் உருமல் சத்தம் மூலமா பேசல, ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லாவே பேசி ஒரு சமூகமா வாழ்ந்திருக்காங்க. அவங்க வெறும் வேட்டைக்காரங்க மட்டும் இல்லைங்க, சூப்பரான கருவிகள் செய்றவங்களா, ஏன் ஒரு கலைஞர்களா கூட இருந்திருக்காங்க.
சரி, இந்த கற்பனைகளை எல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு உண்மையான ஆதாரங்கள் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அவங்களோட நிஜ வாழ்க்கையை தேடி ஒரு பயணம் போலாம்.
முதல்ல ஒரு விஷயத்த நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். அவங்க வாழ்ந்த உலகம் நாம நினைக்கிற மாதிரி பசுமையான காடு, நல்ல இதமான கிளைமேட் உள்ள ஒரு சொர்க்கம்லாம் இல்ல. அது கடும் குளிரா இருந்த பனிக்காலம். சொல்லப்போனா ஒவ்வொரு நாளும் உயிர் பிழைக்கிறதுக்கே ஒரு பெரிய போராட்டம் நடந்திருக்கும்.
ஆனா ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அவங்க அந்த சவாலான உலகத்துல சும்மா உயிர் பிழைக்க மட்டும் இல்ல, அந்த சூழலை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி தங்களை மாத்திக்கிட்டு ரொம்ப செழிப்பாவே வாழ்ந்திருக்காங்க. அது எப்படின்னா இப்ப பார்க்க போறோம்.
அவங்களுக்கு சாப்பாடு தேடுறதுங்கிறது ஒன்னும் சாதாரண விஷயம் இல்ல. யோசிச்சு பாருங்க, கம்பளி மாமோதுகள், பெரிய பெரிய ராட்சச மான்கள், குகை கரடிகள்னு பயங்கரமான விலங்குகளை வேட்டையாடணும். உயிரை உறைய வைக்கிற குளிர வேற சமாளிக்கணும். வளங்களும் ரொம்ப கம்மி. அதனால ஒவ்வொரு வேட்டையுமே ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்கிற மாதிரி தான். அது மட்டும் இல்லாம இந்த விலங்குகள் போற இடத்துக்கெல்லாம் இவங்களும் கூடவே போகணும். இதுக்கு தைரியம் மட்டும் பத்தாது, பயங்கரமான மூளையும் திட்டமிடலும் வேணும்.
இந்த ஒரு வாக்கியம் அவங்கள பத்தி ரொம்ப சரியா சொல்லுது பாருங்க. அவங்க சும்மா உயிர் பிழைக்கல, அவங்க இயற்கையோட வியூக வகுப்பாளர்கள், விஞ்ஞானிகள், ஏன் இன்ஜினியர்கள். அதாவது இயற்கையோட கருணைக்காக அவங்க காத்துட்டு இருக்கல, அதை எப்படி பயன்படுத்தணும்னு கத்துக்கிட்டாங்க.
அப்படி அவங்க ஜெயிக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? அவங்களோட டெக்னாலஜி. ஆமாங்க, அவங்க உருவாக்கின கருவிகள் தான் அந்த கடினமான உலகத்துல அவங்கள வாழ வச்சது. அவங்க கருவிகள் செஞ்ச விதத்தை பாத்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க. இது சும்மா ஒரு கல்ல இன்னொரு கல்லால அடிச்சு உடைக்கிறதில்ல, இது ஒரு கலை. முதல்ல கரெக்டான சிக்கி முக்கி கல்ல தேடி எடுக்கணும். அப்புறம் அதை தட்டுறதுக்கு சரியான கோணத்துல ஒரு இடத்த உருவாக்கணும். கடைசியா மான் கொம்பு இல்லனா வேற ஒரு கல்ல வச்சு தட்டி கத்தி மாதிரி ஷார்ப்பான சில்லுகள் எடுக்கணும்.
யோசிச்சு பாருங்க, இதுக்கு எவ்வளவு பொறுமை, எவ்வளவு திட்டமிடல் தேவைப்பட்டிருக்கும்.
இப்போ அவங்களோட கருவி பெட்டிய பாருங்க, என்னெல்லாம் இருக்குன்னு. கூர்மையான கத்திகள், மிருகத்தோலை சுத்தப்படுத்த ஸ்கிரேப்பர்ஸ், எலும்புல டிசைன் பண்ண உளிகள், வேட்டைக்கு ஈட்டி முனைகள், துளை போடுறதுக்கு தறிகள். அடேங்கப்பா, ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு கருவி. சொல்லப்போனா இது அன்னைக்கு இருந்த ஒரு ஸ்விஸ் ஆர்மி நைஃப் மாதிரி தான். அவங்க திறமைக்கு இது ஒரு சூப்பர் எடுத்துக்காட்டு.
சரி, சூப்பரான கருவிகள் இருந்தா மட்டும் போதுமா? இல்லவே இல்ல. அவங்களோட உண்மையான பலமே அவங்க வாழ்ந்த சமூக அமைப்புல தான் இருந்துச்சு. அதுதான் எல்லாத்துக்கும் அடித்தளமா இருந்துச்சு.
இந்த நம்பரை பாருங்க, 25. இது என்ன தெரியுமா? பொதுவா அவங்களோட ஒரு வேட்டையாடுற குழுவுல இருந்த ஆட்களோட சராசரி எண்ணிக்கை. இந்த சின்ன எண்ணிக்கை ரொம்ப சரியா இருந்துச்சு. ஏன்னா எளிதா இடம் விட்டு இடம் போகலாம், அதே சமயம் எல்லாரும் சேர்ந்து வேட்டையாடலாம், தங்களையும் பாதுகாத்துக்கலாம். உண்மையில அவங்களோட மிகப்பெரிய ஆயுதம் எதுன்னா அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் தான். ஒன்னா சேர்ந்து வேட்டையாடுறது, பல தலைமுறையா கத்துக்கிட்ட அறிவை பகிர்ந்துக்கிறது, அப்புறம் ஆபத்துல இருந்து குழுவா தங்களை பாதுகாத்துக்கிறது. இது மூணும் தான் அவங்களோட உயிர் வாழ்வுக்கு முக்கியமான தூண்களா இருந்துச்சு.
அப்போ அவங்க கிட்ட இருந்த விலமதிக்க முடியாத சொத்து எதுன்னு கேட்டா அது அறிவுதான். ஆமா, எந்த சீசன்ல என்ன சாப்பாடு கிடைக்கும், எந்த மிருகம் எப்படி நடந்துக்கும், ஒரு கருவியை எப்படி கரெக்டா செய்யணும்னு அவங்க கிட்ட இருந்த அறிவு. இதையெல்லாம் வாய் வழியாவே அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுத்துட்டே வந்தாங்க. இதுதான் அவங்களோட நீண்டகால வெற்றிக்கு முக்கியமான காரணம்.
இதுவரைக்கும் அவங்க எப்படி சாப்பிட்டாங்க, எப்படி வாழ்ந்தாங்கன்னு பார்த்தோம். ஆனா இப்போ நாம அவங்களோட உடல் தேவைகளை தாண்டி அவங்க மனசுக்குள்ள போக போறோம். அவங்களோட கலை, அவங்களோட நம்பிக்கைகள், அந்த உலகத்தை எட்டி பார்க்க போறோம். ஆனா ஒரு கேள்வி வருது. அவங்களோட வாழ்க்கை முழுக்க வேட்டை, சாப்பாடு, பாதுகாப்பு, இது மட்டும்தானா? இல்ல இதுக்கும் மேல ஏதாச்சும் இருந்துச்சா?
நிச்சயமா இருந்துச்சு. குகைகளோட ஆழமான குமுரட்டான பகுதிகள்ல அவங்க தான் இந்த உலகத்தோட முதல் கலைஞர்களா மாறினாங்க. இது வெறும் உயிர் பிழைக்கிறதுக்கான விஷயம் இல்ல, இது மனுஷனோட சிந்தனையில ஒரு மிகப்பெரிய பாய்ச்சல்.
அவங்களோட கலைங்கிறது ஏதோ அப்பப்போ செஞ்ச விஷயம் இல்ல. கிட்டத்தட்ட 40,000 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்பெயின்ல குகை ஓவியங்கள் வரைஞ்சிருக்காங்க. 35,000 வருஷம் முன்னாடி ஜெர்மனில எலும்புல புல்லாங்குழல் செஞ்சு வாசிச்சிருக்காங்க. 30,000 வருஷத்துக்கு முன்னாடி சின்ன சின்ன சிலைகளை செதுக்கியிருக்காங்க. பாருங்க, எவ்ளோ காலமா கலை அவங்களோட வாழ்க்கையோட ஒரு பகுதியா இருந்திருக்குன்னு.
இந்த ஓவியங்கள நாம சும்மா கிறுக்கல்கள்னு சொல்லிட முடியாது. தீப்பந்தத்தோட வெளிச்சத்துல வரையப்பட்ட அது ஒவ்வொன்னுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு, ஒரு கதை இருக்கு, ஒரு ஆன்மா இருக்கு. அது அவங்களோட மனச நாம பாக்குறதுக்கான ஒரு ஜன்னல் மாதிரி.
கல்லையும் நெருப்பையும் ஒரு சின்ன சமூகத்தையும் வச்சுக்கிட்டு ஒரு முழு பனிக்காலத்தையே ஜெயிச்ச நம்ம மூதாதையர்கள் கிட்ட இருந்து இன்னைக்கு நம்ம என்ன கத்துக்க முடியும்? அந்த அசாத்தியமான மன உறுதி நமக்கு என்ன பாடத்தை சொல்லிக் கொடுக்குது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.